ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டு இருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஒரு செடி வகை. இது வந்துட்டு இந்த செடியோட பேர் வந்துட்டு தும்மட்டிக்காய், அப்புறம் சுக்கங்காய் அப்படின்னு பல ஊரில் பல பேர் சொல்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சது தும்மட்டிக்காய், அப்புறம் வந்துட்டு சுக்கங்காய் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இது மாதிரி வேறு பேர், இந்த காய்க்கு வந்து வேறு பேர் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாமல். உங்கள் ஊரில் என்ன காய் சொல்லுவாங்க அந்த பேருன்னு. இந்த இலைய நல்லா பாருங்கள், முசு முசுக்கு இலை மாதிரி தான் இருக்கும். முசு முசுக்குன்னா என்னென்னு தெரியல அப்படின்னா நான் வீடியோ போட்டிருக்கிற முசு முசுக்கே போயிட்டு பாருங்கள், அதில் உள்ள நன்மைகள்லாம். ஸோ இப்போ வந்து தும்மட்டிக்காயை பற்றி பார்க்க போகிறோம் வாங்க. இது வந்துட்டு இந்த செடி வந்து முசு முசுக்க இலை மாதிரி தான் இருக்கும், முள்ளு முள்ளாக சொர சொரன்னு இருக்கும். இதோட தண்டுமே மேக்ஸிமம் முள்ளு மாதிரி சொர சொரன்னு குத்துற மாதிரி தான் இருக்கும். வழவழப்பு தன்மை இருக்காது, சொர சொரப்பு தன்மை தான் இருக்கும். இது எதுக்கு பயன்படுது அப்படின்னா, இதோட செடி கொடி, இது வந்து செடி அப்புறம் இலை பூ எல்லாமே மருத்துவ குணம்தான். சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து அதிகமாக பயன்படுது இது. அது மட்டும் இல்லாமல் சளிக்கும் பயன்படுது. இதை எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்க்குறப்போ, இந்த செடியில் உள்ள காய் பாருங்கள், குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள் லைட்டாக. இது வந்து மஞ்சள் கலர் பூ பூக்கும். இந்த செடியில் வந்து காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காய் வந்துட்டு நல்லா பழுத்தும் மஞ்சள் கலரில் போயிடும். அது பழுத்ததுக்கப்புறம் இனிப்பு சுவை உடையது. ஜூஸ் போட்டு கூட சாப்பிடலாம் இந்த வெயில் காலத்தில். இது எதுக்குன்னா, தர்பூசணி, வெள்ளரி பழம் இதெல்லாம் வாங்க முடியல அப்படின்னா இந்த பழத்தை சாப்பிடலாம். இதில் ஒன்றும் தப்பு இல்லை. அதில் உள்ள சத்து தான் இதுலேயும் இருக்குது. ஆனால் அது வளர்கிற தன்மை தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது பார்த்துங்க. மஞ்சள் எல்லோ கலர் பழம் பழுத்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த பழத்தை பார்க்குறப்ப கண்டங்கத்திரி பழம் மாதிரி இருக்கும். அதுவும் நான் வீடியோவில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இது வந்துட்டு எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னா, சுகர் பேஷண்ட் உள்ளவங்க அதிகமாக சாப்பிட்லாம். அப்புறம் வந்து இந்த வத்தல் போட்டு சாப்பிட்லாம். அப்புறம் வந்து இந்த இலை இருக்குது பாருங்கள், அதை பறித்து க்ளீன் பண்ணிவிட்டு அரைச்சி நம்ம குழந்தைங்களுக்கோ இல்லை மேல் பத்து இந்த தொப்புள் கொடி புண்ணெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் போட்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் அந்த கொடியை வந்துட்டு எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா, முழங்கால் வலி, மூட்டுக்கால் வலிலாம் இருக்கும் இல்லையா, கை கால் வலியெல்லாம் பெரியவங்களுக்கு, அதில் வந்து இந்த எங்கெல்லாம் வலி இருக்கோ அந்த இடத்துல சுற்றி கட்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு தொடர்ந்து ஒரு 10 நாள் செஞ்சோம்னா குணமடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பழம் சாப்பிட்டு வர உடல் புண் வந்துட்டு வராமல் இருக்கும், வயிற்றுல புண்ணு வராமல், அப்புறம் வந்து கீரி பூச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த மஞ்சள் கலர் பழம் வந்து இனிப்பு சுவையோடு தான் லைட்டாக ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம், இல்லை குழந்தைங்களுக்குலாம் சாப்பிட்லாம். ஸோ இது வந்து தும்பட்டிக்காய். இதை வத்த போட்டு தான் மேக்ஸிமம் நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். ஸோ இனிமேல் இந்த காய் செடியை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஊரில் என்ன செடிக்கு என்ன பேர் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாமல். அப்புறம் நான் போட வீடியோலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.